வணக்கம் வணக்கம் வணக்கம். சந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, வில்லினில் பாட, வில்லினில் பாட வந்த எங்கள் மண்ணின் அன்னையே.
அக்கா, மண்ணின் அன்னைக்கு வணக்கம் சொல்லிட்டோம். அடுத்து யாருக்கு?
அடுத்து நம்ம அவையில் அமர்ந்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும், நம்மை முன்னேற்ற பாடுபடும் பெற்றோர் ஆசிரியர் அவர்களுக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். இத்தருணத்தில் வாய்ப்பளித்த தமிழ்நாடு அரசுக்கும் பள்ளி கல்வித்துறைக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். தூய்மையை பத்தி பாட்டொன்னு பாடலாமா?
ஓ, பாடலாமே.
தூய்மை தானே அகிலத்தின் ஆதாரம். ஆ ஆ ஆ, அதை உணர்ந்து நடந்தால் நமக்கே சேதாரம். ஆ ஆ ஆ, நம் குப்பை நம் பொறுப்பு, அதை சிந்தையில் நீ நிறுத்து. தத்த தருகிட்ட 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 தோமட தூய்மை தானே அகிலத்தின் ஆதாரம். ஆ ஆ ஆ. அனானப்பட்ட மகாஜனங்களே, குத்துப்பாட்டு, கும்மிப்பாட்டு, கானா பாட்டு, அதுபோல சிறப்பான அருமையான அற்புதமான சுவையான பாட்டு தான் இந்த வில்லுப்பாட்டு.
ஓ, அதுவா? எனக்கு தான் இந்த வில்லுப்பாட்டு சூப்பரா தெரியுமே.
எங்க கொஞ்சம் பாடி காட்டு.
ஏ வில்லே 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 வில்லே, வரா வரா எங்க வில்லே.
கோ நிறுத்துக்கா. வில்லு பாட்டுனா விஜய் படத்துல வர வில்லு பாட்டு இல்லக்கா. வில்ல கருவியாக்கி சொல்ல கானமாக்கி பாடுறதாங்க இந்த வில்லு பாட்டு.
ஆமா ஆமா ஆமா. இப்ப எதுக்கு எல்லாரும் ஆமா போடுறீங்க?
வில்லு பாட்டுல ஆமா போட தானே வந்திருக்கோம்.
அடப்பாவமே, இப்படி எல்லாத்துக்கும் ஆமா போட்டா நான் சொல்ல வந்த கருத்து எப்படி சொல்றது? என்ன கொஞ்சம் பாட விடுங்கப்பா.
சரி சரிங்க. இப்ப நாங்க எல்லாரும் சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு என்ற மைய கருத்துல நெகிழியை தவிர்த்தல் என்ற தலைப்புல வில்லுப்பாட்டு ஒண்ணு பாட வந்திருக்கோம். பாடலாமா?
ஓ, பாடலாமே. ஒரு தேசத்தை காக்க வந்தாள் அவள் தியாகியே தியாகியே, அங்கே மோசங்கள் செய்ய வந்தாள் அவள் பாவியே பாவியே. அன்னை பூமி என்றும் வாழ்ந்திருக்க வாழ்ந்திருக்க, ஒன்றை ஒன்று என்றும் சார்ந்திருக்க சார்ந்திருக்க, இன்பம் வந்து நம்மை வாழ வைக்க வாழ வைக்க, துன்பம் இன்றி நாமும் வாழ்ந்திருக்க வாழ்ந்திருக்க. நெகிழியே வேண்டாம்
நெகிழியே வேண்டாம் இங்கே, நெகிழியே வேண்டாம் இங்கே.
மக்களே, உங்க மைண்ட் வாய்ஸ நான் கேட்ச் பண்ணிட்டேன். என்னடா இவன் நெகிழிய பத்தி பாடுவான்னு பார்த்தா நெகிழிய வேண்டாம்னு சொல்றேன்னு தானே நினைக்கிறீங்க?
நான் விளக்கமா சொல்லட்டுமா?
ஓ, சொல்லலாமே.
நம்ம அம்மா அப்பா சுகமா வாழ சொத்து சேர்த்து வைக்கிறாங்க, கஷ்டப்படாம வாழ காசு சேர்த்து வைக்கிறாங்க, கண்ணியமா வாழ கல்வி கொடுக்கறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா வாழ வேண்டிய உலகத்தை மறந்துட்டாங்களே, அது நெகிழியால் நிரப்பிட்டாங்களே.
அருமையா சொன்னீங்கக்கா.
இத பத்தி பாட்டொன்னு பாடலாமா?
ஓ, பாடலாமே.
கடலுக்குள்ள உயிரினங்கள் மாட்டிக்கிட்டே முழிக்குது, மாட்டிக்கிட்டே முழிக்குது, மாட்டிக்கிட்டே முழிக்குது. குப்பை போல டன் கணக்கா மீன்கள் எல்லாம் டண்டனக்கா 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 டண்டனக்கா. கடலுக்குள்ள உயிரினங்கள் மாட்டிக்கிட்டே முழிக்குதே, மாட்டிக்கிட்டே முழிக்குதே, மாட்டிக்கிட்டே முழிக்குதே. குப்பை போல டன் கணக்கா மீன்கள் எல்லாம் டண்டனக்கா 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 டண்டனக்கா.
ஆஹா, கதை அப்படி போகுதா? மேல சொல்லுங்க கேப்போம்.
அதாகப்பட்டது என்னன்னா, ஆண்டு 2050ல கடலில மீன்களை விட பிளாஸ்டிக் தான் அதிகமா இருக்குமா.
ஏனுங்க, எனக்கு ஒரு சந்தேகம். அப்போ வலைய வீசினா நெத்திலி சிக்காதான், நெகிலி தான் சிக்குமா?
ஆமாம்பா.
அக்கா, நெத்திலிய பத்தி கேள்விப்பட்டிருக்கேன், அதுக்கு நெகிழி?
ஆமாம்பா, இந்த பிளாஸ்டிக்கை தான் தமிழ்ல நெகிழின்னு சொல்றோம்.
ஓ, நெகிழி.
நல்லா இருக்கிற மலைய கொண்டுட்டு மலையா பிளாஸ்டிக்க குவிச்சோமே.
ஆமா, மலையா பிளாஸ்டிக்க குவிச்சோமே.
ஆத்துல இருக்கிற மணலை அள்ளிட்டு மிதக்க விட்டோமே பிளாஸ்டிக்கையே.
ஆமா, மிதக்க விட்டோமே பிளாஸ்டிக்கையே.
குடிக்கிற நீரு காசு பணமாச்சு, குளிக்கிற நீரும் விஷமாச்சு.
ஆமா, குடிக்கிற நீரும் விஷமாச்சு. அக்கா, இதை கேட்க ரொம்ப வெசனமா இருக்குக்கா.
அதாகப்பட்டது என்னன்னா, 1857ல நெகிழிய ஒரு விஞ்ஞானி வெகுளியா கண்டுபிடிச்சாரு.
ஆமா, வெகுளியா கண்டுபிடிச்சாரு.
ஆனா 1950ல நெகிழி தீயா பரவுச்சு.
ஆமா, தீயா பரவுச்சு.
அக்கா, விஞ்ஞானி கண்டுபிடிச்ச நெகிழியால நமக்கு எவ்வளோ நன்மை இருக்குக்கா.
அப்படி என்னடா நன்மை?
நான் விளக்கமா சொல்லட்டுமா?
ஓ, சொல்லலாமே.
கடைக்கு போனாலோ, டீ வாங்க போனாலோ, சாப்பாடு வாங்க போனாலோ, பை பாத்திரம் கொண்டு போகாம வாங்கிட்டு வரோம்ல, அதான் இந்த நெகிழியோட ஸ்பெஷலு.
ஆமா, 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 அந்த காலத்துல நம்ம தாத்தா பாட்டி அப்பா அம்மா கடைக்கு போனப்ப என்ன கொண்டு போனாங்கன்னு தெரியுமா?
மாச கணக்கா துவைக்கிற மஞ்ச பையி.
அப்ப பால் வாங்க,
பாட்டி கொடுத்த பித்தளை சொம்புக்கா.
காய்கறி வாங்க,
எங்க கோவிந்தம்மா பின்ன கூட பையி.
நம்ம ஆளாக்கு ஆதாரமே பூமி தான். பூமியை பத்தி பாட்டு ஒண்ணு பாடலாமா?
ஓ, பாடலாமே. நம்மை ஆளாக்கும் ஆதாரம் பூமி அல்லவா, அதை பாழாக்கும் மக்கள் தான் நாம் அல்லவா. இதை பொய் என்பதா உண்மைதான் என்பதா, அந்த ஆதாரம் காட்டியதை நான் சொல்லவா, அதை நான் சொல்லவா.
அதாகப்பட்டது என்னன்னா, பிளாஸ்டிக் நம்ம கூட சொல்றோம்ல, நம்மளே தேடிக்கிட்ட சாபம்.
ஆமா.
மண்ணின் சத்தை உறிஞ்சிடும்.
ஆமா.
பிளாஸ்டிக் எளிதில் மக்காது.
ஆமா.
பிளாஸ்டிக் பை சாப்பிட்டுட்டு விலங்குகள் மரணம் அடையும்.
ஆமா.
பிளாஸ்டிக் பையில சாப்பாடு, டீ, காஃபி வாங்கி சாப்பிட்டா மனிதர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்.
ஆமா.
கேன்சர் போன்ற கொடிய நோயை கொண்டு வரும்.
ஆமா.
அது மட்டுமா, மழை நீர் நிலத்தடிக்கு செல்லாமல் தடுத்திடும்.
ஆமா.
அதனால பிளாஸ்டிக்கை
மறந்திடணும், மறந்திடணும், மறந்திடணும். ஆமா, மறந்திடணும்.
அக்கா, இப்படி பிரச்சனையா சொல்லிட்டு இருந்தா இதுக்கு என்னக்கா தீர்வு?
இந்த நாட்டாமையோட தீர்ப்பு என்னன்னா, பிளாஸ்டிக்கை தூக்கி எறிஞ்சிட்டு ரீயூஸ், ரெடியூஸ், ரீசைக்கிள் என மாறணும். கண்டிப்பா சொல்லிவிட்டா.
சரி சரிங்க.
சொல்லு.
ரீசைக்கிள் அக்கா, எனக்கு ஒரு ஐடியா.
ஐடியாவா? என்ன ஐடியா?
ரீசைக்கிள் பண்ணா மட்டும் போதுமாக்கா?
ரீசைக்கிள் பண்ணா மட்டும் போதாதுங்க, நீங்க ரீயூஸ் பண்ணுங்க, நெகிழிய ரெடியூஸ் பண்ணுங்க, நெகிழிய ரெடியூஸ் பண்ணுங்க. செம்பு சொம்பு வாங்கி தண்ணி குடிங்க. ஆமா, செம்பு சொம்பு வாங்கி தண்ணி குடிங்க. உங்க அம்மாவை கேளுங்க, உங்க அப்பாவை கேளுங்க, அவங்க செஞ்சதை செய்யுங்க, அவங்க செஞ்சதை செய்யுங்க. ஒரு முறை குடிச்சிட்டு தூக்கி போடுற நம்ம பிளாஸ்டிக் பாட்டிலோட ஆயுசு காலம் எவ்வளவு தெரியுமா? சுமார் 450 வருஷம்.
என்னது 450 வருஷமா?
450 வருஷமா?
அதாவது நம்மளை போல 16 தலைமுறை.
என்னது 16 தலைமுறையா?
16 தலைமுறையா? நாளைய தலைமுறை நல்லா இருக்கணும்னா நான் மாறணும், இவங்க மாறணும், நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருவரும் மாறணும்.
ஆமா, மாறணும்.
புரட்சியா புறப்பட்டு,
புரட்சியா புறப்பட்டு,
நெகிழிய குறைச்சிட்டு,
நெகிழிய
இயற்கைக்கு வழிவிட்டு வாழ்வோமே உருப்பட்டு,
வாழ்வோமே உருப்பட்டு.
சுற்றுப்புறத்தை பத்தி பாட்டொன்னு பாடலாமா?
ஓ, பாடலாமே.
சுற்றுப்புறம் கெட்டு போச்சு, சூழ்நிலையும் மாறி போச்சு. சுற்றுப்புறம் கெட்டு போச்சு, சூழ்நிலையும் மாறி போச்சு. சுற்றியுள்ள நிலங்கள் எல்லாம் மாசுபாடு ஆகிடுச்சு. தன்னே நன்னானே தன்னனே தானே நன்னானே போடு, தன்னே நன்னானே தன்னனே தானே நன்னானே. மண்ணோ நீர் வளமும் மாசுபாடு ஆகிடுச்சு.
மண்ணோ நீர் வளமும் மாசுபாடு ஆகிடுச்சு.
மேகங்கள் அதிகமாகி புகை மண்டலம் சூழ்ந்திடுச்சு. தன்னே நன்னானே தன்னனே தானே நன்னானே போடு, தன்னே நன்னானே தன்னனே தானே நன்னானே. நெகிழிய பயன்படுத்தி மண்ணை இங்க கெடுத்து புட்டோம்.
நெகிழிய பயன்படுத்தி மண்ணை எங்க கெடுத்து புட்டோம்.
மகசூல் பெருக வேண்டும், மக்கள் தொகை காக்க வேண்டும். தன்னே நன்னானே தன்னனே தானே நன்னானே போடு, தன்னே நன்னானே தன்னனே தானே நன்னானே.
அக்கா சூப்பரா பண்ணீங்கக்கா.
யுத்தம் ஒண்ணு வரப்போகுது.
யுத்தமா? யாருக்கும் யாருக்கும் முக்கிய யுத்தம்?
பூமி அன்னைக்கும் நெகிழி என்ற அரக்கனுக்கும் யுத்தம் வரப்போகுது.
அது எப்படிப்பட்ட யுத்தம் அக்கா?
பயங்கரமான யுத்தம். இந்த யுத்தத்துல நெகிழி என்ற அரக்கனை தோற்கடித்து பூமி தாயை மீட்டெடுப்போம், பாதுகாப்போம், மீட்டெடுப்போம், பாதுகாப்போம், மீட்டெடுப்போம், பாதுகாப்போம். இதை கடைப்பிடிச்சா தந்தனத்தும் தந்தனத்தும் தந்தனத்தும், கழண்டுகிட்டா ததிங்கினத்தும் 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 தந்தனத்தும் என்று சொல்லியே நன்றிகள் சொன்னோம். ஆமா, நன்றிகள் சொன்னோம். ஆமா, நன்றிகள் சொன்னோம். மனதார நன்றி சொன்னோம். நெகிழி தவிர் நெஞ்சம் நிமிர். மங்களம் மங்களம் மங்களம், மங்கள ஜெய மங்களம், மங்கள ஜெயமங்கலம் மங்கள சுபமங்கலம் மங்கள சுபமங்கலம் மங்கள ஜெயமங்கலம் மங்கள சுபமங்கலம் மங்கள ஜெயமங்கலம் மங்கள சுபமங்கலம் மங்களம் மங்களம் மங்களம்.
இந்த வில்லுப்பாட்டுல எத்தனை அரிய கருத்துக்கள் இருந்ததுன்னு நீங்க கவனிச்சிருப்பீங்க. நம்ம நெகிழி பைய குறைக்கணும், இயற்கையை காப்பாற்றணும். 16 தலைமுறை.